நண்பர்களே, மதிப்பிற்குரிய RatanTata அவர்கள் விட்டுச் சென்ற சில பொன்னான மனிதநேய கருத்துக்களைப் பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். 1. மற்றவர்களின் வாழ்க்கையில் அக்கறை கொள்ளுங்கள். அது அவர்களின் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அதுவே உங்களின் உண்மையான வெற்றியாகும். 2. மனித நேயத்துடன் செயல்படுங்கள். அது உங்களுக்கு பெருமை சேர்க்கும். உங்கள் சேவை மனப்பான்மை உங்களின் அடையாளமாக இருக்கட்டும். 3. நீங்கள் எவ்வளவு உயரத்தில் இருந்தாலும் தாழ்மையுடன் இருங்கள். ஒருபோதும் அகங்காரம் கொள்ளாதீர்கள். அகங்காரம் உங்களின் வீழ்ச்சிக்கு வழிவகுக்கும். 4. ஒரு நிறுவனத்தின் லாபம் அதன் நிதிநிலை அறிக்கையில் இருக்கலாம். ஆனால் அதன் உண்மையான மதிப்பு அதன் பணியாளர்களிடம் உள்ளது. மரியாதையுடன் நடத்துவது பணத்தை விட பெரிய வெகுமதி. மனித மதிப்புகள் மட்டுமே நிரந்தரம். 5. உங்களின் செல்வத்தை பார்த்து யாரும் உங்களை மதிக்க மாட்டார்கள். உங்களின் நல்ல குணங்களை பார்த்தே உலகம் உங்களை மதிக்கும். ஆகவே பண்புடன் இருங்கள். அதுவே உங்கள் உண்மையான ஆடை. வாழ்க்கையில் வெற்றி பெறத் தேவையான ஊக்கமூட்டும் தத்துவங்கள். உங்களுக்கு பிடிக்குமென்றால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்து அவர்களையும் ஊக்கப்படுத்துங்கள். 6. நீங்கள் செய்யும் வேலையில் மகிழ்ச்சி இல்லை என்றால் அந்த வேலையை ஒருபோதும் செய்யாதீர்கள். உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் விஷயத்தைச் செய்யுங்கள். அதுவே உங்களின் உண்மையான திருப்தி. 7. வாழ்க்கையில் குறுக்கு வழிகளைத் தேடாதீர்கள். நேர்மையாகவும் உண்மையாகவும் இருங்கள். உண்மை சில சமயம் வலி தரலாம். ஆனால் உண்மை உங்களைக் காக்கும். இந்த 7 கொள்கைகளை கடைப்பிடித்தால் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம் என்பதை மறந்துவிடாதீர்கள். DhanvelTamil யூடியூப் சேனல் சார்பாக உங்கள் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெற மனமார வாழ்த்துகிறோம்.